அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. அக்டோபர் மாதம் பிறந்துட்டாலே ஒரு திருவிழா கோலம்தான். அக்டோபர் மாதத்தில் அப்படி என்ன சிறப்பு அப்படின்னு எல்லாருமே வந்து கேட்பீங்க. அக்டோபர் 30ஆம் தேதி வாழ்ந்து மறைந்த சித்தர் பசும்பொன் ஐயா முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய குருபூஜை. இந்த ஐயா முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய குருபூஜை வந்து அரசு விழாவாக புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் வந்து அறிவிச்சாங்க. குருபூஜை வந்து அரசு விழாவாக அறிவித்த உடனேயே தங்க கவசம் அணிவித்தாங்க புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். அக்டோபர் மாதம் வந்து 1ஆம் தேதியிலிருந்து அந்த அரசு விழாவாக கொண்டாடப்படும் தேதி வரையிலும் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய அந்த சிலை வந்து வெறுமனேன்னு இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் என்ன பண்ணாங்க, வெள்ளி கவசம் வந்து அணிவிச்சாங்க. தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து ஒரு வணங்கும் தெய்வம் பசும்பொன் ஐயா முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய கோயில். பசும்பொன் ஐயா முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய அந்த திருக்கோயிலில் வந்து பொதுமக்கள் எல்லாருமே வந்து மொட்டை அடிப்பாங்க. இது பால் காவடி, பன்னீர் காவடி, அவங்க என்னென்ன நேர்த்தி கடன் செலுத்தணும்னு நினைக்காங்களோ அதை பூராமே வந்து செய்து முடிப்பாங்க. பசும்பொன் ஐயா முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய குருபூஜை வந்து அரசு விழாவாக அறிவித்ததும் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் தான். அவர்களுடைய சிலைக்கு வந்து தங்க கவசம் அணிவித்ததும் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் தான். வெள்ளி கவசம் அணிவித்ததும் அம்மா அவர்களுடைய அரசியல் வாரிசு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தான். ராமநாதபுரம் மாவட்டம் பசும்பொன் கிராமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோயில் தான். அறுபடை வீடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதில் 7வது பட வீடாக பார்க்கப்படுறது எதுன்னா பசும்பொன் கிராமம் தான். வாழ்ந்து மறைந்த சித்தர் பசும்பொன் ஐயா முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய குருபூஜை விழாவிற்கு தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர், அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்புக் குழு கழகத்தின் ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் அக்டோபர் 30ஆம் தேதி பசும்பொன் கிராமம் வருகை தர இருக்கிறார். ராமநாதபுரம் மாவட்ட கழகத்தின் செயலாளரும் அதிமுக எம்பியுமான தர்மர் அவர்கள் மிகப்பெரிய அளவில் வரவேற்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக சுவர் விளம்பரங்கள் செய்யப்பட்டு வருகின்றன.
இதய தெய்வம் புரட்சித் தலைவி மாண்புமிகு அம்மா அவர்கள் தெய்வீக திருமகனாருக்கு தங்க கவசம் கொடுத்த தங்கத்தாரை புரட்சித் தலைவி அம்மா வழியில் அம்மாவின் அரசியல் வாரிசு, அம்மாவால் அடையாளம் காட்டப்பட்டவர், அம்மாவால் 3 தடவை முத்தான முதலமைச்சர் ஐயா அவர்கள் நம்முடைய தெய்வீக திருமகனாருக்கு வெள்ளி கவசம் கொடுத்த வெள்ளந்தி மனசுக்காரர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வரியை முன்னிட்டு பசும்பொன் முழுவதும் மாவட்ட அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்புக்குழு மாவட்ட கழகம் சார்பில் சிறப்பான ஏற்பாடுகள், சோறு பணிகள் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. மாவட்ட கழகம் சார்பில் கழக பணியில் அம்மா சரவணன்.